இப்போ இருக்கிற கூட்டணின்னு பார்த்தா நான் யதார்த்தமாக சொல்லணும்னா நாங்கள் தான் ஸ்ட்ராங். திமுக இல்லை இல்லை இல்லைங்க, முரண்பாடு இல்லை.
இல்லை, அங்கேயே வந்து கூட்டணி நிறைய முரண்பாடுகள் நிலவுது. கூட்டணி ஆட்சிக்கான ஒரு முயற்சியில வந்து கூட்டணி கட்சிகள் இருக்குதுங்கிறதான வெளிப்படுது.
அது அது இது ஏங்க, அது முயற்சிங்கிறது வந்தால் சீட்டு வந்து வர்றதை பொறுத்து ஆட்டோமேட்டிக்காக குறைய வந்தால் எந்தெந்த கட்சியெல்லாம் சேர்த்துட்டு இருக்கணுமோ அதை வச்சு தான் வர வேண்டிய கட்டாயம் வந்துடும். இல்லை பெரும்பான்மை வந்தால் அவங்க இஷ்டப்பட்டால் கொடுக்கலாம், இல்லை தனியாக வச்சுக்கலாம். ஆசைப்படுறது வந்து முரண்பாடு இல்லை. அது சரி, ஒரு கட்சி நான் கட்சி நடத்துகிறவங்க வந்து கட்சியில் எம்எல்ஏக்கள் மந்திரி ஆகணும், ஆட்சியில் பங்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறது அவங்களுடைய ஆசை. அது அந்த ஆசை எப்படி முரண்பாடாகும்? விருப்பமே இல்லாமல் மனுஷன் நாளைக்கு உயிரோடு இருப்போம்னு தெரிஞ்சால் தானே சாப்பிட்றோம், படுக்கிறோம், தூங்குறோம், எந்திரிக்கிறோம்.
ஆனால் இப்போதானே அந்த ஆசையெல்லாம் அதிகமாக இந்த தேர்தலை நோக்கி தானே அதிகமாக வந்துட்டு இருக்குது.
நாளைக்கு நாளை நாளைக்கு எந்திரி எந்திரிக்கவே மாட்டோம்னா ராத்திரிக்கு ஒருத்தன் சாப்பிடவே சாப்பிடாம படுத்துருவாங்கல்ல.
இல்லை, அந்த ஆசைகள்லாம் இப்போ தானே வந்துட்டு இருக்குது கூட்டணி கட்சிகளுக்கிட்ட.
இல்லைங்க, எப்போவும் தான் இருக்குது, எப்போவும் தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் அதிகம் குறைவெல்லாம் இல்லைங்க.
அதிகமான வந்து கூட்டணிகளை பங்கீடுங்கிற விஷயம் இப்போ தானே வருது, ஆட்சியில் பங்குன்னு
அதிகம் அதை அப்பப்போ இருக்கிற காலத்தினுடைய சூழ்நிலையை பொறுத்து இருக்காது.
சொன்னாலே.
இப்போ எதிர்கட்சியில் அந்த மாதிரி ஒரு வகையில் பேசப்படும் போது, அல்லது இன்னொரு சைடில் அப்படி அந்த மாதிரி கூட்டணி, இப்போ vijay வரும்போது என் கூட நான் வந்து ஒரு நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் கூட்டணியில் அமைச்சர் இதில் இடம் தருவேன் அளவுக்கு ஆரம்பிக்கிற போதே சொல்லிட்டு வராரு.
கண்டிப்பாக. ஆமாம்,
அப்போ அது பேச்சாயிடுதுல்ல. இப்போ aiadmk bjp கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது இங்கே இருக்கிறவங்களும் நாங்களும் வந்தால் நல்லா தான் இருக்கணும்னு நினைக்க தான் செய்வாங்க. நினைக்கிறதே முரண்பாடாகாது.
நான் நினைக்கிறாங்க. ஆனால் திமுகவினுடைய தலைவனுடைய முதலமைச்சருடைய வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வரவே மாட்டேங்குது.
இல்லைங்க இல்லைங்க, எதுக்கு வரணும் அவர்கிட்ட இருந்து?
சந்திரபாபு நாயுடு சொல்லாமலே வந்து பவன் கல்யாணுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்தாரு.
அது சரிங்க,
அதற்கப்புறம் தமிழ்நாடு அரசியலில் அது அப்படியே வந்து தொற்றி கொண்டு வருது அப்படிங்கிறதான பார்க்க முடியுது.
அதை விட தமிழ்நாடு அரசியல் வேறு, ஆந்திரா அரசியல் வேறு.
அது
அங்கேருந்து இங்கே எப்படி தொற்ற முடியும்?
ஏன்னா இங்கே டக்குன்னு வந்து vijay வந்து அதே விஷயத்தை வந்துட்டு வலியுறுத்தும் பொழுது சொல்றாரு ஸ்ட்ராங்கா
ஏங்க, கட்சி ஆரம்பிக்கிறவர் சொல்கிறாரு, கட்சி ஆரம்பித்து அஞ்சு ஆறு தடவை ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி வந்து நாங்கள் வந்தால் கூட்டணியில் இடம் தரணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாளைக்கு அவர் கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். அது அவருடைய வர்ற எண்ணிக்கையை பொறுத்து இருக்குது.
இருக்கலாம்.
அவருடைய எண்ணிக்கையே கூட வந்ததுனால அவர் விருப்பத்தை பொறுத்து இருக்குது. அதை யாரும் நிர்பந்தப்படுத்த முடியாது.